பெற்ற மகனை கொ.ற பெண் மிகப்பெரும் படிப்பாளி, ஈகோவின் முன்பு தோற்ற கல்வி. கணவர் மீது இருந்த வெறுப்பால் பெற்ற 5 வயது மகனையே ஈவு இரக்கமின்றி சைக்கோத்தனமாக கொன்று சூட்கேஸில் எடுத்துச் சென்று சிக்கியுள்ள பெங்களூரு பெண் சுசனா ஷேத் படிப்பில் மிக பெரும் கெட்டிக்காரராக இருந்துள்ளார். அவர் படித்து வாங்கி பட்டங்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். சுசனா சேத் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு துறை சார்ந்த நிறுவன CEOவாக இருப்பவர். செயற்கை நுண்ணறிவு மற்றும் அறிவியல் துறையில் 12 ஆண்டுகள் அனுபவம் பெற்றவர். செயற்கை நுண்ணறிவு துறையின் முதல் 100 திறமை வாய்ந்த பெண்கள் பட்டியலில் இடம் பிடித்தவர். மேலும் டேட்டா அண்ட் சொசைட்டியில் மொசிலா ஃபெலோவாகவும், ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பெர்க்மேன் கிளீன் சென்டரில் ஃபெலோவாகவும், ராமன் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டில் ஆராய்ச்சியாளராகவும் இருந்துள்ளார். கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் MSc இயற்பியலில் முதல் வகுப்பு பட்டம் பெற்றார். வான் இயற்பியல் மற்றும் பிளாஸ்மா இயற்பியலில் நிபுணத்துவம் பெற்றவர். சமஸ்கிருதத்தில் முதுகலை பட்டய படிப்பையும் பெற்றுள்ளார். கொல்கத்தாவில் உள்ள பவானிபூர் கல்விச்சங்க கல்லூரியில் இயற்பியலில் ஹானர்ஸ் படித்துள்ளார். இவ்வளவு பட்டங்களையும் படிப்பு அறிவையும் பெற்றிருந்தாலும் சொந்த வாழ்க்கையில் சரியான முடிவை எடுக்க முடியாமல் தோல்வியடைந்துள்ளார். படிப்பில் பலருக்கும் முன்னுதாரணமாக இருந்த இவர் சொந்த வாழ்க்கையில் மோசமான முன்னுதாரணமாக மாறியுள்ளார். கணவன் மனைவி இடையேயான விவாகரத்து வழக்கில் தனக்கு எதிரான தீர்ப்பு வந்ததால் பெற்ற மகனையே தாய் கொலை செய்து டிராவல் பேக்கில் வைத்து சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இக்கொலைக்கான காரணம் என்ன என்றும் யார் இந்த சுசனா ஷேத் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.